வணக்கம் நண்பர்களே, நான் கே சங்கர், ALP ஜோதிடர் பேசுகிறேன். ஜோதிடம் என்றால் எல்லோருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். அது என்னவென்றால், ஜோதிடத்தில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். பொதுவாகவே சாதாரணமாக ஒரு ஜோதிடர்கிட்ட போகிறாங்க அப்படின்னா அந்த ஜோதிடர் எடுத்ததுமே ஒரு விஷயத்தை சொன்னதாக ரொம்ப பெருமையாக பேசிக்குவாங்க. அது என்னென்னா, இப்போ நான் போனேன், அந்த ஜோதிடர் சொல்லிட்டாருப்பா, எனக்கு வந்து நாலு பேர் என் கூட பிறந்தவங்கன்னு சொல்லிட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக சந்தோஷப்படுவார். உண்மையிலே சொல்ல போனீங்கன்னா அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அது அவர் சொல்லிட்டாருன்றதுக்காக மட்டுமே நம்ம சந்தோஷப்படுவோம். ஆனால் நமக்கு தேவை என்ன, தேவை இல்லாதது என்ன அப்படின்றது ஜோதிடத்தில் இருக்குது. பெரும்பாலும் ஜோதிடர்கள் தேவையான விஷயத்தை சொல்லணும். நீங்கள் நடைமுறை வாழ்க்கையில் எப்படி ஜெயிக்கணும், எந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன முயற்சி எடுத்தீங்கன்னா ஜெயிப்பீங்க, நீங்கள் எப்போ அமைதியாக இருக்கணும், நீங்கள் சொகுசாக இருக்கீங்களா இல்லையா, நீங்கள் சௌகரியமாக இருக்கிறம்போது நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் இருக்கணும், உங்களுக்கு சிரமங்கள் இருக்கும்போது நீங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் ஜோதிடர் சொல்லணும். உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உங்களுக்கு வழியை சொல்கிறது தான் ஜோதிடம். உதாரணத்துக்கு ஒரு குழந்தை வந்து எந்த நேரத்தில் பிறக்கும், ஆண் பிறக்குமா பெண் பிறக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு கேட்பாங்க. பெரும்பாலும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் சொல்ல முடிஞ்சாலுமே சொல்ல வேண்டாம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோதிடத்தில் அது ஒரு விதி. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சொல்ல தேவையில்லை அது. ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது ஒரு விஷயம். அதே போல் எல்லாருடைய கேள்வி என்னென்னா, எப்போ மரணம், அது சொல்ல முடியுமா அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்பாங்க. உண்மையில் சொல்லப்போனால் நமக்கு தேவை எது, தேவை இல்லாதது எது அப்படின்ற எண்ணத்தோடு நாம் வந்து ஜோதிடத்தை அணுகணும். நமக்கு தேவையானதை மட்டுமே ஜோதிடத்தில் பார்க்குறதுக்கு நாம் முயற்சி எடுக்கணும். அதுதான் நல்லதாக இருக்கும். மகாபாரதத்தில் நடந்த ஒரு கதையை நான் உங்களுக்கு சொல்லணும் ஜோதிடத்தை பற்றி. மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் இருந்தாங்க. அப்போது பஞ்சபாண்டவர்களோட தந்தை பாண்டு வந்து இறக்கும் தருவாயில் ஒரு விஷயம் சொல்லிட்டு போகிறார். நான் இறந்ததும் என்னை எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து சாப்பிட்டுடுங்க அப்படின்னு சொல்லி. இதில் ரெண்டு பேர் கருத்து இருக்குது. இதில் மகாபாரதம்ன்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில கதைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புனைந்தும் சொல்லப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு எரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லிட்டாரு, என்னை இப்போயே சாப்பிட்டுடுங்க நான் இறந்ததும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா இதை கேள்விப்பட்டுட்டு அப்படியெல்லாம் ஏதாவது செய்திட போகிறீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாரையும் தடுத்துடுறாரு, யாரும் அதை வந்து செய்யக்கூடாது. ஆனால் சகாதேவன் என்ன செய்கிறாரு, அந்த எரிச்ச சாம்பலை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடுத்து அவர் வந்து சாப்பிட்டுடுறார். அவருக்கு முக்காலமும் உணரும் சக்தி வந்துடுது சகாதேவனுக்கு. அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மா அவரோட பேசும்போது சகாதேவன் சொல்கிறாரு, எனக்கு முக்காலத்தையும் அறியும் கலை வந்து எனக்கு இருக்குது, நான் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் என்னால் தெரிஞ்சிக்க முடியும், நான் சொல்ல முடியும் அப்படின்ற விஷயத்தை கிருஷ்ண கிருஷ்ண பரமாத்மாவே புரிஞ்சுக்கிறார். ஓ, சகாதேவனுக்கு இந்த சக்தி வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது சகாதேவன்கிட்டயே வந்து பார்த்திங்கன்னா துரியோதனே வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை கேட்பாங்க. அவரை எதிர்த்து தான் போர் புரியவே போகிறாங்க. ஆனால் துரியோதனன் வந்து என்ன சொல்லுவார்னா, நான் இந்த போரில் ஜெயிக்கணும்னா எனக்கு வந்து நான் ஜெயிக்கிறதுக்கான நேரத்தை நீ வந்து குறித்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்பார். துரியோதனனுக்கும் இவருமே வந்து பார்த்திங்கன்னா நேரத்தை குறித்து கொடுக்குறாரு. கிருஷ்ண பரமாத்மாவே கேட்குறாரு, ஏன்பா உன்னை எதிர்த்து தான் அவங்க வந்து போரே பண்ண போகிறாரு, அவருக்கே நீ நேரத்தை குறித்து தரையப்பா அப்படின்னா, நான் ஜோதிடத்தில் ரொம்ப நேர்மையாகவும் சரியாகவும் இருப்பேன் நான், அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நான் உண்மையை தானே சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. போர் நடக்குது. போரெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா கர்ணனும் இறந்துடுறாரு போரில். அந்த கர்ணன் இறந்த சூழ்நிலையில் சகாதேவனுக்கு தெரிய வருது, கர்ணனும் சகோதரர் தான் அப்படின்றது தெரிய வருது. அப்போது ரொம்ப வருத்தப்பட்டு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்குறாரு சகாதேவன், இது என்ன இது, நான் எல்லாத்தையும் கணிக்கக்கூடியவன், என்னுடைய கணிப்பில் வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் என்னோட தம்பின்றது எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, அப்போ ஜோதிடம் பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு தான் கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, அதுக்கு நேரம் வரலப்பா, அது மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே நீ சொல்லிட்டா அப்புறம் நான் எதுக்கு அப்படின்றாரு. ஏன் எதுக்காகனா, ஜோதிடத்தில் நமக்கு தேவையான விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு தேவை என்ன? ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் தடுமாறும்போது நாம் வந்து அந்த பாதையிலிருந்து தடுக்கி விழாமல் நம்மளோட வாழ்க்கை பயணத்தை ஒழுங்காக நடத்திட்டு போகிறதுக்கு தான் நம்ம வந்து ஜோதிடத்தை படிக்கணும். அதே போல் ஜோதிடம் படிக்கணும்னு சொல்கிறதும் எதுக்காக அப்படின்னா, எங்கேயோ போய் ஜோதிடம் கேட்கும்போது எ எல்லாருக்குமே ஒரு தயக்கம் என்ன இருக்குன்னா, அவர் சரியாக சொன்னாரா இல்லையா, நமக்கு தேவையானது சொன்னாரா இல்லையா, நமக்கு வந்து ஏதோ சமாதானத்துக்காக சொல்லிட்டாரா. ஜோதிடம் கேட்குற எல்லாருக்குமே இந்த ஒரு குழப்பம், இல்லை இன்னொரு ஜோதிடரை பார்க்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்காக தான் நீங்கள் ALP படிங்கன்னு சொல்கிறோம். ALP படிக்கிறது மூலிமா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஜோதிடத்தில் ஜோதிடம் எதுக்காக பார்க்கணும், ஏன் பார்க்கணும், ஜோதிடம் உண்மையாக, ஜோதிடத்தில் வச்சு நம்ம வாழ்க்கை பயணத்தை எப்படி நகர்த்திட்டு போகலான்ற எல்லா விஷயமும் உங்களுக்கு புரியும். அதனால் ALP படிங்க, ஜோதிடத்தில் உங்களுக்கு நிறைய புரிதல் இருக்கும். நன்றி, வணக்கம்.